வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எம்.எல்.ஏ-க்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம், திட்டம் விரிவாக்க நிகழ்வுகளுக்கு அமைப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவல்களை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஜூலை 11, 15 ஆகிய தேதிகளில் காலை உணவு திட்டம் மற்றும் மக்களுடன் முதல்வர் ஆகிய திட்டங்களுக்கு விரிவாக்கம் நிகழ்ச்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அமைப்பு விடுத்துள்ளார். அதாவது 11/7/2024 மற்றும் 15/7/2024 ஆகிய நாட்களில் நடைபெறவுள்ள மக்களுடன் முதல்வர் மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் நிகழ்வுகளில் பங்கு கொள்ள அமைப்பு விடுத்து அனைத்து சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வருகின்ற 4/2/2024 அன்று தர்மபுரி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் விரிவாக்கம் நிகழ்வு, 15ஆம் தேதி அன்று திருவள்ளூர் மாவட்டம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவற்றில் தொடங்கி வைக்க உள்ளார். அதோடு அன்றைய தினம் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்புடைய அமைச்சர்கள் பெரும் மக்கள் நிகழ்வுகளை தொடங்கி வைக்க உள்ளனர். இந்த நிலையில் மாவட்டங்களில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் அந்த பகுதியை சார்ந்த சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அழைப்பு விடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனித்தனியே கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் பொதுமக்கள் அன்றாட அணுகும் அரசு துறைகளில் சேவை விரைவாக எளிதாகவும் சென்று சேரும் வண்ணம் தன்னால் முடிந்த 18/12/2024 அன்று தொடங்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் முதற்கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அதன் மூலம் மொத்தம் 974 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நகர்ப்புறங்களில் இந்த திட்டத்திற்கு கிடைத்த வெற்றி மற்றும் வரவேற்பினை அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பகுதிகளை இதை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டு வருகின்ற 11ஆம் தேதி அன்று தர்மபுரி மாவட்டத்தில் தான் அதனை தொடங்கி வைக்க இருப்பதாக, அன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் நீங்கள மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்புடைய அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்நிகழ்வு தொடங்கி வைக்க உள்ளார்கள் என்றும் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர். மக்களின் சேவைகளுக்கு நற்குணர்ந்து அவற்றை நிறைவேற்றும் பொறுப்பில் உள்ள மக்களுக்கு பிரதிநிதிகளாக சட்டமன்றம் நாடாளுமன்றம் உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் பகுதியில் 11ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம்களில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து வேண்டுமென கேட்டுக்கொள்ளார். அதே மட்டுமல்லாமல் 15ஆம் தேதி அன்று தன்னால் தொடங்கி வைக்கப்பட்ட முதலமைச்சர் காலை உணவு திட்டம் பொது மக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இந்த திட்டத்தின் கீழ் தற்பொழுது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு தொடக்க பள்ளி மாணவர்கள் அனைத்து பள்ளி நாட்களிலும் காலை வேளை சத்தான சிற்றுண்டி வழங்கப்படும் இருப்பதாக சுமார் 40,350 மாணவ மாணவியர் பயனடைந்து வருகின்றனர் என்று தனது கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே மட்டுமல்லாமல் பல்வேறு ஆய்வுகளில் மூலம் தமிழ்நாடு மாநிலம் சட்ட திட்ட குழு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மதிப்பீடு செய்ததன் அடிப்படையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியதோடு சத்தான உணவினை வழங்குவதன் காரணம் மக்களின், அதாவது பள்ளிகளின் மாணவர்களின் வருகை அதிகரித்துள்ளது கண்டறியப்பட்டதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் முதலமைச்சர். வேலைக்கு செல்லும் தாய்மார்கள் காலை உணவு தயாரிக்கும் நேரம் மற்றும் பொருட்செலவு மீதமாவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் படிப்புத்திறன் அதிகரித்துள்ளதை கண்டு பாராட்டும் மகிழ்ச்சியும் தெரிவித்து வருவதாக திட்டக்குழு தனது அறிக்கையில் காட்டியுள்ளதாக முதலமைச்சர் தனது கடிதத்தில் கேட்டு கொண்டிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவல் என்பது பெரும் வகையில் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.